ஒரு முஸ்லீம் சகோதரர் bjp இருக்கிறது தவறா? அது உங்களுக்கு வந்து உறுத்துதா? உங்க எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய தேசிய செயலாளர், மைனாரிட்டி விங் சிறுபான்மையர் அணியினுடைய தேசிய செயலாளர் அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களை வந்து முன்னாள் நேற்று வந்து சென்னையில கைது செய்தாங்க. செஞ்ச உடனே கடலூருக்கு மாத்திருக்கிறாங்க. உங்களுக்கு இப்பதான் அவரை நான் சந்திச்சுட்டு வெளியே வந்தேன். என்ன கேஸ்ல கைது பண்ணிருக்கிறாங்க அப்படின்ட்டு பத்திரிகை நம்பர் உங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமான்னு யாருக்காவது தெரியுமா?
சார், நீங்கள் எந்த தகவல்
இல்ல சார், சொல்லுங்க. இல்ல இல்ல கேள்வி கேட்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம்.
இல்லை, நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் வந்து ப- மருத்துவர்களை ப- பணி செய்ய விடாமல் தடுத்ததா அந்த அப்படின்னு சொல்லி
என்ன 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 சொல்றதுக்கு இதுக்கு ஆ ராஜீவ்காந்தி மருத்துவமனையில அவர் கேட் உள்ளேயே தாண்டல, கேட்டுக்கு வெளியில கார்லயே தான் இருந்தாரு. கார்ல இருக்கும்போதே அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பொய்யான வழக்குகளை போட்டு பொய்யான கேஸை போட்டு இன்னைக்கு அந்த கேஸ்ல நான் உள்ள இருக்கும் பொழுதே பெயில் ஆயிடுச்சு. உள்ள இருக்கும் பொழுதே பெயில் ஆயிடுச்சு. ஆனா இன்னொரு கேஸ இன்னொரு ஃபார்மல் அரெஸ்டா இன்னைக்கு காலையில முத்துப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்து காட்டியிருக்கிறாங்க. அது மேல என்னன்னா, அவர் ஒரு இடத்துல கூட கண்ணியம் தவறி ஒரு இடத்துல கூட இந்த அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரே ஒரு இடத்துல கூட எங்கேயும் யாரை பத்தியும் தவறாகவோ ஒரு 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 கொச்சையாகவோ எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்துனது கிடையாது. எங்கேயுமே வந்து லா அண்ட் ஆர்டரை மீறி அவரால் செயல்பட்டதே கிடையாது. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே வை வை செக்யூரிட்டியில இருக்காரு. அவர் எங்க போனாலும் போலீஸுக்கு தெரியும். அவருக்கு வந்து அந்த டிபி டூர் ப்ரோக்ராம் போடுவாங்க, எல்லாமே தெரியும். அப்படி இருந்தும் நீங்க அவர் வந்து பாஜகவில் இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து அவரை வந்து முடக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை கேட்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன தப்பா பேசியிருக்கிறாரு, என்ன செய்திருக்கு? அவர் நண்பர், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, ஜிஹெச்ல இருக்காரு, அவரை போய் பாக்குறது தப்பா? எங்க தமிழ்நாட்டுல உடம்பு சரியில்லாதவங்க பாக்குறது தப்பாங்க? தெரியாம கேக்குறேன். அதுக்கு ஒரு கேஸாங்க? அதுக்கு எதுக்குங்க இருக்கு கடலூர்ல வச்சிருக்கிறீங்க? உணவு ப்ராப்பரா கொடுக்கறது இல்ல, உள்ள அவருக்கு உடம்பு சரியில்லை, அதைய பாத்துக்கிறது இல்ல, அவர் வாக் பண்றது கூட அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க, காலையில வாக்கிங் போறது கூட அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க. இப்ப நாங்க உள்ள வர்றதுக்கும் எவ்வளவு நீங்க தடுக்கிறீங்க? ஏன் ஏன் தமிழக அரசாங்கம் அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களை பார்த்து ஏன் இந்த அளவுக்கு வந்து பயப்படுறாங்க? என்ன காரணம்? ஏன்னா அவர் மத நல்லிணக்கத்தை பேசுறாரு தமிழ்நாட்டுல. திமுக இருக்கிறவங்க மாதிரி இரண்டு இரண்டு மதங்களுக்கு நடுவுல சண்டை மூட்டி விட்டா பரவாயில்ல, இவர் வந்து மத நல்லிணக்கம் பேசுறாரு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, முஸ்லீமு இந்து கிறிஸ்டியன் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக அவர் பேசுறாரு. அது உங்களுக்கு பிடிக்கல. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அறிவுறுத்தல் படி இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன். இன்னைக்கு நான் வந்து பார்த்திருக்கேன். இன்னைக்கு வந்து அவருக்கு பெயில் கிடைச்சாலும் நீங்க இன்னொரு ஃபார்மல் அரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்கறேன். எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஒரு மனிதருடைய அடிப்படையை ஒரு இதுன்னா நீங்க உள்ள ஜெயிலே வச்சு திரும்பி இப்ப எப்ப போட்ட கேஸ் அது முத்துப்பேட்டையில, அதுக்கு என்ன இன்னைக்கு ஃபார்மல் அரெஸ்ட் காட்டுறதுக்கு? அதுல ஒரு ஏ ஒன் கூட கிடையாது, ஒரு ஏ டூ. அதுல அவர் நீங்க இதே மாதிரிதான் எனக்கு பண்ணாங்க. இதே மாதிரிதான் சென்னையில இருக்கும் பொழுது, நான் சிறையில இருக்கும் பொழுது எல்லாமே பொய்யான வழக்கு. இதே